தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
அனைவருக்கும் வணக்கம். நான் Nandhini. சீனாவில் இப்போது திடீர்னு பரவ தொடங்கி இருக்கிற இந்த H M P virus தொற்று இப்போது கர்நாடகாவுடைய தலைநகர் பெங்களூருவில் ஒரு குழந்தைக்கு கண்டறியப்பட்டிருக்கு. ரெண்டாவது கேஸாக மற்றொரு சிறுமிக்கும் அந்த H M P virus தொற்று கண்டறியப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இந்த H M P வைரஸ்னா என்ன, இதனுடைய அறிகுறிகள் என்ன, சிகிச்சை முறைகள், இது கொரோனா மாதிரி பரவுமா, இதனால் தற்போது ஷேர் மார்க்கெட் கூட டவுன் ஆகி இருக்கு, இதற்கு என்ன காரணம், இது பற்றி சீனா என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம இந்தியா கூட பாருங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க, ஆக மத்திய அரசு சொல்வது என்ன, இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். கொரோனா அப்படிங்கிறது உலகத்தையே புரட்டி போட்டது அப்படின்னு சொல்லலாம். அந்த பாதிப்பிலிருந்து நமக்கு மீண்டு வருவதற்கே ஆண்டு கணக்கில் ஆயிடுச்சு. இந்த சூழலில் தான் இப்போது சீனாவில் மீண்டும் H M P virus வந்து பரவ தொடங்கியிருக்கா. கொரோனா மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நியூ இயர் சமயத்தில் தான் பரவ தொடங்கியிருக்கு. சீனாவில் பரவி வரக்கூடிய இந்த H M P virus பார்த்தீங்கன்னா மக்களிடையே ஒரு பதற்றத்தையே ஏற்படுத்தி இருக்கு. இதனால் மீண்டும் கொரோனா வைரஸ் வந்துடுச்சு, நிலைமை மோசமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் வந்து நிறைய பேர் வந்து போஸ்ட் போட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த H M P வைரஸால் பாதிக்கப்பட்ட பலரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள், அவங்க வந்து சுவாசிக்கிறதுக்கு சிரமப்படக்கூடிய அந்த வீடியோலாம் நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சூழலில் தான் தற்போது பெங்களூருவில் எட்டு மாத குழந்தைக்கு H M P virus வந்து கண்டறியப்பட்டிருக்கு. அது போக தனியார் மருத்துவமனையில் ஒரு சிறுமிக்கு இந்த தொற்று இருக்கிறதும் கண்டறியப்பட்டிருக்கு. எட்டு மாத குழந்தை வெளியே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி அந்த சீன வைரஸ் இந்த குழந்தையை பாதிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பலருக்கும் சந்தேகம் வரும். இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கவனிக்கணும். அதாவது எல்லா வைரஸ்களுமே தன்னைத்தானே மாற்றிக்கிட்டே இருக்கும். கொரோனா கூட அதில் பார்த்தீங்கன்னா பல வேரியன்ட்ஸும் வந்து உருமாறிக்கிட்டே இருந்தது நமக்கு தெரியும். அப்படி சீனாவில் இப்போது ஒரு குறிப்பிட்ட வகை வேரியன்ட் தான் வந்து வேகமாக பரவிக்கிட்டு இருக்கு. இப்போது பெங்களூருவில் அதே வேரியன்ட் தான் வந்து கண்டறியப்பட்டிருக்குதா இல்லை இது வேற வேரியண்ட்டா அப்படிங்கிறது பற்றின தகவல்கள் வந்து இன்னும் வெளியாகவில்லைன்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா சீனாவில் இப்போது இந்த வைரஸ் வேரியன்ட் தான் பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாடு இதுவரைக்கும் எதையும் அறிவிக்கலை. அப்படிங்கும்போது அதை வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க முடியாத ஒரு சூழல் தான் இருக்கு. ஓகே, அது என்ன H M P virus? Human metapneumo virus, அதனுடைய சுருக்கம் தான் H M P V அப்படிங்கிறத. இந்த வைரஸ் முதன்மையாக நம்மளுடைய சுவாச குழாயை தான் பாதிக்குது. இது முதன் முதல்ல இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு கண்டறியப்பட்டது. இது அனைத்து தரப்பினரையும் வந்து பாதிக்கும் அப்படின்னாலும் கூட குறிப்பாக குழந்தைகள், முதியவர்கள், அது போக நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்களை தான் எளிமையாக பாதிக்குது. இந்த H M P virus எப்படி பரவும்? H M P தொற்று பாதிக்கப்பட்ட ஒரு நபர் இரும்பும் போதோ அல்லது தும்பும் போதோ வெளியாகக்கூடிய அந்த சுவாச நீர் துளிகள் மூலமாக தான் பரவுது. வைரஸ் இருக்கக்கூடிய இடங்களை அல்லது பொருட்களை தொட்டுட்டு பிறகு அப்படியே நம்ம வந்து வாய், மூக்கு அல்லது கண்களை வந்து தொடும்போது இந்த வைரஸ் நம்மளோட உடல்லையும் வந்து நுழையுது. ஏற்கனவே இந்த H M P virus பாதிப்பு இருக்கக்கூடிய நபரோடு நம்ம நெருக்கமாக இருக்கிறதாலும் கூட இந்த வைரஸ் பாதிப்பு வந்து ஏற்படுது. இதனுடைய அறிகுறிகள் லேசானதாகவும் இருக்கலாம், ரொம்ப கடுமையாகவும் இருக்கலாம்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. காய்ச்சல், இருமல், மூக்கு ஒழுகிறது அல்லது மூக்கு அடைச்சிக்கிறது, தொண்டை வலி, மூச்சு திணறல், மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்படுறது, சோர்வு ஏற்படுறது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இதனுடைய அறிகுறிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடுமையான பாதிப்புகள்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த வைரஸ் பாதிக்கும் போது ரொம்ப மோசமாக மூச்சு குழாய் அழற்சி ஏற்படலாம், நிமோனியா காய்ச்சல் அல்லது ஆஸ்துமா கூட ஏற்படலாம். நான்காவதா யாருக்கெல்லாம் தீவிரமான இந்த H M P தொற்று ஏற்படுறதுக்கான ஆபத்து இருக்குன்னு பார்த்தோம்னா, யாருக்கு வேண்டுமானாலும் தீவிரமான பாதிப்பு ஏற்படலாம் அப்படின்னாலும் கூட குறிப்பிட்ட சிலர் அதிக ஆபத்தில் இருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தைகள், முதியவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்க, அது போக சுவாச கோளாறு இருக்கிறவங்க, இதய பாதிப்பு கொண்ட நபர்கள் தான் வந்து இந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கிறவங்களுக்கு இது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஐந்தாவதா இந்த H M P தொற்றை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, நமக்கு அந்த சுவாச அறிகுறிகள் இருக்கிறது, அது போக உடல் பரிசோதனை செய்யறதனுடைய அடிப்படையில் இந்த வைரஸ் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அப்படி இல்லைன்னா பிசிஆர் சோதனை மூலமாக இதை கண்டுபிடிக்கலாம். கொரோனாவுக்கு எடுத்த மாதிரியே இதுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பிசிஆர் டெஸ்ட்டை வந்து எடுப்பாங்க. நம்மளுடைய நாசி அல்லது தொண்டையிலிருந்து அந்த மாதிரிகள் எடுத்து சோதிச்சு பார்ப்பாங்க. ஆறாவதா இந்த H M P V தொற்றோட சிகிச்சை முறைகள்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கு குறிப்பிட்ட சிகிச்சை முறைகள்னு எதுவும் கிடையாது. அறிகுறிகளை குறைக்கிறதுக்கு மட்டும்தான் சிகிச்சை தரப்படுது. ஓய்வெடுக்கிறது, நீர்ச்சத்து உடைய பானங்களை குடிக்கிறது, இப்போ காய்ச்சல் இருக்குது, உடம்பு வலி இருக்குன்னா அதற்கான வலி மாத்திரைகள் எடுத்துக்கிறது, மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்படும் போது ஆக்சிஜன் உதவி கூட தேவைப்படலாம். கடுமையான சுவாச கோளாறு ஏற்படும் போது மருத்துவமனையில் அமைதியாக ஒரு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான் ரொம்பவே முக்கியம். அதே நேரம் எந்த ஒரு பாதிப்பாக இருந்தாலும் கண்டிப்பாக டாக்டரை போய் பார்த்து தெரிஞ்சுக்கணும். நீங்களாகவே எந்த ஒரு மருந்தையும் கண்டிப்பாக எடுத்துக்க கூடாது. ஏழாவது, இந்த H M P V தொற்றை எப்படி தடுக்கலாம் அப்படின்னா, வெளியே போகும்போது நம்ம மாஸ்க் போட்டுக்கலாம், கையை அடிக்கடி சோப்பு போட்டு கழுவலாம், நோய் பாதிப்பு இருக்கிறவங்களோடு நம்ம நெருங்கி தொடர்பு கொள்வதை வந்து தவிர்க்கிறது நல்லது. அடிக்கடி தொடக்கூடிய பொருட்களை, அதாவது நோய் பாதிப்பு இருக்கிறவங்க அடிக்கடி தொடக்கூடிய பொருட்களை சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா கூட வெளியே போகாமல் அமைதியாக வீட்டில் இருக்கிறதே நல்லது. அது போக இருமல் தும்மல்லாம் வரும்போது நம்ம வாய் மூக்கை வந்து கரெக்டாக மூடின மாதிரி தும்முவது இருமுவது ரொம்பவே நல்லது. இதனால் மற்றவங்களுக்கு பரவுவதையும் நம்ம வந்து தடுக்க முடியும். எட்டாவது, இது வந்து காற்றில் பரவுமா அப்படின்னா கொரோனா வைரஸ் காற்றில் பரவும் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும்.
கொரோனா உலகத்தையே வந்து உலுக்கி போடுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பெருந்தொற்றாகவே மாறுவதற்கு அதுதான் வந்து முக்கிய காரணமாகவே இருந்தது. காற்றின் மூலமாக பரவும் அப்படிங்கிறதுனால அதனுடைய வேகம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. ஆனால் தற்போது இருக்கக்கூடிய தகவல்களை வைத்து பார்க்கும்போது இந்த ஹெச்எம்பிவி தொற்று பார்த்திங்கன்னா காற்றின் மூலமாக பரவுவதற்கான அறிகுறிகள் இல்லை. இருமல், தும்மல்ல இருந்து வரக்கூடிய அந்த நீர்த்துளிகள், அதாவது அந்த ஏரோசோல்ஸ் மூலமாக தான் இது பரவுது. அதாவது நோயாளிகளோடு நெருங்கி தொடர்பு வைத்திருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் இது பரவுவதற்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. ஆக எந்த ஒரு வைரஸாக இருந்தாலும் சரி, மாஸ்க் போட்டுக்கிறது, சமூக இடைவெளியை கடைபிடிக்கிறது, அடிக்கடி கைகளை கழுவுவது, அது போக நீர்ச்சத்து உடைய பானங்களை குடிக்கிறது, இது எல்லாமே நோய் பரவுவதை வந்து கண்டிப்பாக நோய் வீரியத்தையும் வந்து கண்டிப்பாக குறைக்கும். ஆக தற்போது இருக்கக்கூடிய தகவல்களை வைத்து பார்க்கும்போது இது கொரோனா மாதிரியான ஒரு பெருந்தொற்றை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். எனவே நாம் வந்து அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஒன்பது, இந்த ஹெச்எம்பிவிக்கு தடுப்பூசி இருக்கா அப்படின்னா தற்போதைய சூழலில் அதற்கு தடுப்பூசி எதுவும் கிடையாது. தடுப்பூசிகள் மற்றும் சிகிச்சை தொடர்பான ஆய்வுகள் தான் தற்போது நடந்துகிட்டு இருக்கு. பத்தாவது, இதனுடைய தாக்கம் ஷேர் மார்க்கெட்ல கூட எதிரொலிச்சிருக்கு. இது கொரோனா மாதிரி ஒரு வேளை பரவுச்சுன்னா என்ன பண்றது, லாக்டவுன் வந்தா என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி மக்களுடைய அந்த உடல் நலம் மற்றும் பொருளாதாரத்துல ஏற்படக்கூடிய அந்த தாக்கத்தை கணித்து முதலீட்டாளர்கள் அவங்களோட முதலீட்டை பாதுகாப்பான இடத்துக்கு வந்து மாற்றி இருக்காங்களாம். இதனால கூட இன்னைக்கு ஷேர் மார்க்கெட் ரொம்பவே டவுனாக இருக்கு. ஆக மொத்தம் லாக்டவுன் மறுபடியும் வ வருவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க பலரும். இந்தியாவில் இதனுடைய கேஸ் வந்து தற்போது பதிவாகி இருக்கு அப்படின்னாலும் கூட மறுபடியும் லாக்டவுன் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். ஏன்னா இந்த ஹெச்எம்பி வைரஸ் புதிய வைரஸ் கிடையாது. ஏற்கனவே கிட்டத்தட்ட இந்தியாவில் ஜீரோ பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் பேருக்கு வந்து இந்த வைரஸ் இருக்கு. அதனால லாக்டவுன் அவசியம் கிடையாது. ரெண்டு, கொரோனா அளவுக்கு இது வேகமாக பரவாது, கொரோனா அளவுக்கு வேகமாக உருமாற்றமும் அடையாது. மூணாவது, இந்த ஹெச்எம்பி வைரஸ் ஏற்கனவே இந்தியாவில் இருக்கு. இந்தியாவுக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனால் இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய வைரஸ் சீனாவில் பரவக்கூடிய அதே உருமாற்றம் அடைந்த வைரஸ் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. சீனாவில் பரவக்கூடிய அந்த உருமாற்றம் அடைந்த வைரஸோட ஜீனோம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது வந்து இந்தியாவுக்கு இது வரைக்கும் தெரியாது. சீனா இந்த விவரங்களை இன்னும் உலக சுகாதார மையத்துக்கிட்ட முழுமையா பெறலை. அடுத்ததா இந்த விவரங்கள் வந்தது அப்படின்னா மட்டும்தான் இதனால பயப்படலாமா இல்லையா அப்படிங்கிறதே தெரிய வரும். தற்போதைய சூழலில் இந்த வைரஸ் பத்தி நாம கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு தான் மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. தேவைன்னா வெளிநாட்டிலிருந்து இந்தியா வரக்கூடிய பயணிகளை வேணா சோதனை பண்ணுவாங்க. ஆனா இந்தியாவுக்கு லாக்டவுன் வர்றதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா இல்லை. இந்தியாவுக்குள்ள ஒரு சில கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்படலாம், பயண கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, சோதனைகள் கட்டாயமாக்கப்படலாம். தற்போது சீனாவில தான் இந்த வைரஸால நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா? இது பத்தி சீனா மற்றும் உலக சுகாதார மைய அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுவும் கொரோனா மாதிரி அந்த மூச்சுக்குழலை பாதிக்கக்கூடிய ஒரு வகையான வைரஸ் தான். அதுவும் மூச்சு விடுதலில் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வைரஸ். சீனாவோட வடக்கு பகுதியில தான் இது அதிகமாக பரவி இருக்கு. முக்கியமாக இளம் வயது, அதாவது பதினான்கு வயதுக்கு குறைவான வயது கொண்டவங்களை தான் இந்த H M P V virus வந்து தாக்கி இருக்கு. ஆக சீன அதிகாரிகளும் உலக சுகாதார மையமும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது பயப்படுற அளவுக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. இதை பார்த்து கொரோனா மாதிரி நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது சாதாரணமான மழை காலத்தில் குளிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்பு மாதிரி தான் இந்த H M P virus அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் எதுக்கும் நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாம் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருது. இதற்கிடையில தான் ஐடி நகரமான பெங்களூருவில் இரண்டு குழந்தைகளுக்கு இந்த H M P V virus தொற்று வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு உறுதி பண்ணியிருக்காங்க. இது தொடர்பாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. சீனாவோட இந்த H M P V virus அப்படிங்கிறது ஒரு அசாதாரணமானது கிடையாது. தற்போதைய பரவலுக்கு காரணம் இன்ஃப்ளூயன்சா வைரஸ், அது போக ஆர்எஸ்வி மற்றும் H M P V ஆகிய அந்த பருவ காலங்களில் எதிர்பார்க்கப்படக்கூடிய வழக்கமான நோய் கிருமிகள் தான். அதனால மக்கள் பயப்பட வேண்டாம்னு மத்திய அரசும் விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதனால இந்த H M P V வைரஸை பார்த்து யாரும் பயப்பட தேவையில்லை அப்படிங்கிறது தான் தற்போது இருக்கக்கூடிய தகவல். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.